வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநில வானிலை ஆய்வறிக்கை, இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே வங்கக்கடலில் இருந்து ஒடிசா மேற்கு வங்கம் வழியாக கரை கடந்து உள்ளே சென்ற மண்டலம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தை தாண்டி ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியை நெருங்கும் பொழுது மீண்டும் வந்த வழியேயே திரும்பிவிட்டது. பாகிஸ்தானில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம் காரணமாக காற்று திசை திரும்பிவிட்டது. மீண்டும் உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக, அதாவது தாழ்வு நிலையாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது செயலிழந்து காற்று சுழற்சியாக மாறி முற்றிலும் செயலிழந்து விடும். இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் எல்லாமே கன மிக கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. மேற்கு வங்கம், ஒடிசா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, அதே போல பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், டெல்லிக்கு கூட மழை, இப்படி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதில் அதிக மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தற்பொழுது, அதாவது விடிய விடிய கனமழை பொழிவை கொடுக்கக்கூடிய இடம்லாம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், அதாவது நாக்பூருக்கு வடக்கே போபால் சொல்லலாம். போபாலிலிருந்து உத்தரப்பிரதேசம் இமயமலை ஒட்டிய பகுதி வரைக்கும் டெல்லி மற்றும் சண்டிகர் எல்லாமே மழை தான், நல்ல மழைப்பொழிவு. இந்த நிலையில இப்பொழுது வளிமண்டல சுழற்சி இலங்கை தெற்கு அந்தமான் இடைப்பட்ட பகுதியில் வங்கக்கடலின் தெற்கு பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாக போகுது, மிக உயரத்தில் உருவாக போகுது. இருந்தாலும் இந்த வளிமண்டல சுழற்சி வெப்பச்சலன இடிமழை பொழிவை தான் தொடக்க போகுது. இது தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை கொஞ்சம் தீவிரத்தை குறைத்தாலும் இந்த வளிமண்டல சுழற்சி வலிமையான மழைப்பொழிவையும் வலிமையான இடி மின்னலையும் தென் மாநிலங்களுக்கு கொடுக்க போகுது வரக்கூடிய நாட்களில். இதுதான் தலைப்புச் செய்தி. இப்போ இன்றைக்கு எங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் ஒட்டு மொத்தங்க மகாராஷ்டிராவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும், வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி இந்த பாகிஸ்தான் எல்லையோரத்தில் மட்டும் ராஜஸ்தானுக்கு மட்டும் கொஞ்சம் குறைவு. அங்கே தான் உயரழுத்தம் இருக்குது, அங்கே தான் எதிர்காற்று இருக்குது. அங்கே மட்டும் குளிர்காற்றும் சதவீதத்தில் கூடுதலாக இருக்கிற காரணத்தினால தான் அங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தலை. அங்கே கொஞ்சம் வளிமண்டல சுழற்சி, அதாவது கடற்காற்று நுழைந்தாலும் சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினால பாகிஸ்தான் எல்லையோர அந்த ராஜஸ்தான் பகுதி, குஜராத்தோட பகுதிக்கும் மழை இல்லை. ஆனால் குஜராத்தோட கிழக்கு பகுதி தொடங்கி ராஜஸ்தானோட கிழக்கு பகுதி தொடங்கி ஒட்டுமொத்த நாடெங்கும் வட மாநிலங்கள் முழுவதும் நிறைய மழைப்பொழிவு. இதில் கேரளா, கர்நாடகாவிற்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. ஏற்கனவே பெய்த மழையால் பெய்த மழை நீர் தான் அணைக்கு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பெய்த மழையால் வந்து கொண்டிருக்கிற நீர் இல்லாமல் ஏற்கனவே அணைகளை நிரப்பிய உபரி நீரும் அணை மேட்டூர் உள்ளிட்ட அணைகளுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனால் மழை நின்று இருக்கு. படிப்படியாக இந்த ஏற்கனவே பெய்த மழை வரத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அப்படியே மிகவும் குறைந்துடும். அதனால இந்த அதிக தீவிரம் என்பது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொட்டி தீர்த்த மழை, அவலாஞ்சியில் கூட 26 சென்டிமீட்டர் மழைப்பிடிப்பை கொடுத்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அந்த நாளில் பெய்த மழை தான் இந்த தண்ணீர் இவ்வளவுக்கு காரணம். 1,60,000 1,50,000 கனஅடியெல்லாம் மேட்டூருக்கு வந்து கொண்டிருப்பதற்கான காரணம். இனிமேல் அது படிப்படியாக குறையும். இருந்தாலும் முற்றிலுமாக குறைவதற்கு ஒரு 30,000க்கு குறையிறதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் 2-3 நாள் ஆகும். அதற்கு பிறகு திறப்புக்கேற்ற வரத்து இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வெப்பச்சலன இடிமழை வரப்போகுது, அது வேற மழை இருக்குது. ஆக நாடெங்கும் வட மாநிலங்களில் தற்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மழை இன்னும் 2-3 நாட்களுக்கு வலுவாக இருக்கும். பிறகு 31ஆம் தேதிக்கு அப்புறம் மிகவும் குறைந்துவிடும் வட மாநில மழை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இமயமலை ஒட்டிய பகுதி, வடகிழக்கு மாநில பகுதியில் மட்டும்தான் இருக்கும். தென் மாநிலங்களில் இடிமழை பொழிவு தொடங்கும். ஆனால் ஒன்று, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக ஒரு காற்று சுழற்சி வந்து வடகிழக்கு மாநிலங்களில் சீனாவை ஒட்டி மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். பூட்டான், நேபாளம், வடகிழக்கு மாநிலங்களில் மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். அது வந்து வங்கக்கடலுக்கு காற்று சுழற்சி வராமல் அப்படியே வடக்கு பகுதி சீன பகுதியில் கரை கடந்து சீன பகுதியில் போகிற நிகழ்வு கொஞ்சம் மேற்கத்திய இடையூறோடு இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கிறது வடகிழக்கு மாநில பகுதிகளில். அது இருந்துகிட்டே இருக்கும். அது இருந்துகிட்டே இருக்கும். இமயமலை ஒட்டிய பகுதியிலங்க, நேபாளத்தை ஒட்டி, பூட்டானை ஒட்டி, அதே போல் வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே மழை இருந்துகிட்டே இருக்கும். தென் மாநிலங்களில் என்ன ஆகும்னா, குறிப்பாக முதல்ல தமிழ்நாடு, இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை ஒட்டி வளிமண்டலத்தில் உருவாகக்கூடிய இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமின்னல் மழை பொழிவை ஏற்படுத்த போகுது. கண்டிப்பாக 2ஆம் தேதி 3ஆம் தேதின்னு தினசரி மதியம் வந்துட்டா மழை வந்துருங்க. வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டுக்கு தரைக்குள்ளார குளிர்ந்த காற்றை வளிமண்டல மேலடுக்கில் அனுப்பிட்டே இருக்கும். அப்போ வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்தது மேலடுக்குக்கு போனோன்னே மேலடுக்கில் வரக்கூடிய குளிர்ந்த காற்று உடனடியாக குளிர்வித்து குளிர்வித்து மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் தமிழ்நாட்டில் மழை முதல்ல 2ஆம் தேதி 3ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம். பிறகு கேரளாவிலையும் தொடக்கிறோம் வெப்பச்சலன இடிமழை பொழிவு. பிறகு ஆந்திர பிரதேசத்திலையும் தொடக்கணும். ஏன்னா இது வடக்கு வட மேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக ஆந்திர பிரதேசம் கரைக்கும் கேரள கடற்கரைக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக வளிமண்டல சுழற்சியாக உள்ளே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் குமரிக்கடல் வழியாகவும் போகும். அதாவது அதோட மையம் வந்து கீழடுக்கு சுழற்சியாக குமரிக்கடலையும் மேலடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலையும் தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, கேரளா வளிமண்டலம் வழியாக பயணிக்கும் பொழுது கீழடுக்கு சுழற்சி வந்து அரபிக்கடலுக்கு குமரிக்கடல் வழியாக பயணிக்கும். அதன் காரணமாக ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, குறிப்பாக கடலோர ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஒட்டுமொத்த கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் எல்லாமே வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். தினசரி மாலை இரவு மழை தான். காரணம், வளிமண்டல சுழற்சி வெப்பச்சலன மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. அதாவது குளிர்விக்கும் அமைப்பாக இருக்கும் வளிமண்டல சுழற்சி மேற்கிலிருந்து வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வரக்கூடிய காற்றை குளிர்விக்கும். வடமேற்கிலிருந்தும் வெப்ப நீராவி வரும். கர்நாடகாவிலிருந்தும் கோவா, மகாராஷ்டிரா பகுதியிலிருந்தும் வெப்ப நீராவி வந்து வங்கக்கடலோரம் வந்து வங்கக்கடலோர காற்று சுழற்சி மேலடுக்கில் உள்ளே தள்ளும் என்பதனால, குளிர்விக்கும் காற்றை அனுப்பும் என்பதனால் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இப்படியே 15ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவுங்க. தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, ஒட்டுமொத்த கேரளா, தமிழ்நாடு, அதில் அதிகமான மழை என்பது வங்கக்கடலோரம் உள் மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும், கேரளாவிலையும் இருக்கும், கர்நாடகாவிலையும் இருக்கும். ஆனால் அதிக மழை வங்கக்கடலோரம், இந்த காற்று பகுதி என்று சொல்லக்கூடிய பகுதிகளுக்கு எல்லாமே, குறிப்பாக வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள், தெற்கு ஆந்திர பிரதேசம்லாம் அதிக மழைப்பொழிவு தெரிகிறது. இது 12ஆம் தேதி வரை இருந்தாலும் பிறகு படிப்படியாக கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கூட்டும். அது காற்று சுழற்சி அங்கே போனோன்னா தென்மேற்கு பருவமழையாக மாறி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பியூரான ஒரு தென்மேற்கு பருவக்காற்று என்பது ஆடியில் இப்போ வீசிட்டு இருக்கிறது தான். இதுக்கு மேலே ஆடியில் பெருசாக காற்று வராது. மேற்கிலிருந்து வெப்ப அலை தான் வரும். வெப்ப அலைன்னா ஒரு 2-3 நாளைக்கு இந்த 1ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெப்பமாக அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் முதல் நாள் பெய்த மழை குளிர்வித்து விடும் என்பதனால வெப்பம் தெரியாது. ஆனால் வியர்வையும் புழுக்கமும் அதிகமாக இருக்குங்க. 2ஆம் தேதிக்கு பிறகு மழை பெய்த இடங்கள்ல எல்லாம் வெப்பம் தெரியாது, வியர்வையும் புழுக்கமும் அதிகமாக இருக்கும். அது மாலை இரவு இடிமழை பொழிவை கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே தொடர்ந்து தென் மாநிலங்களில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு வரக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும். குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் பகுதியை மையமாக வைத்து தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, தமிழ்நாட்டிலே. வட மாநிலங்களில் தொடர்ந்து இமயமலை ஒட்டிய பகுதி, வடகிழக்கு மாநிலங்களில் மழை இருக்கும். அதற்கு பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகுதான் இந்த நிகழ்வு தீவிரமடைந்து வட மாநிலங்களில் தீவிரமடையும். குறிப்பாக செப்டம்பர் மாதம் 2வது வாரத்தில் இருந்தாங்க உச்சபட்ச மழை சொல்லியிருக்கோம். அதான் ஸ்ட்ராங் சிஸ்டம்லாம் இருக்குது, இது தொடர்பாக தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். நீண்டகால வானிலை அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். செப்டம்பர், அக்டோபர் மற்றும் வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கையை இன்றைக்கு மாலை சமர்ப்பிக்கிறேன். ஏற்கனவே ஒன்று சமர்ப்பித்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் துல்லிய தன்மையுடன் மேலும் விரிவான அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.